கஷ்டங்களை தீர்க்கும் குலதெய்வ வழிபாடு. அனைவருக்குமே குலதெய்வத்தின் மகிமை என்பது நன்றாகவே தெரியும். குலதெய்வம் எதுவென்று தெரியாதவர்கள் கூட குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்யும் வழக்கத்தை வைத்திருப்பார்கள். குலதெய்வ வழிபாடு செய்வது கஷ்டங்களை தீர்க்கும் என்று நம்பப்படுகிறது. குலதெய்வம் என்பது ஒரு குடும்பத்தின் அல்லது இனத்தின் பாதுகாவலர் என்றே சொல்லலாம். குலதெய்வத்தை வழிபடுவதன் மூலம் குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள் நீங்கி மகிழ்ச்சியும் செழிப்பும் பெருகும் என்பது நம்பிக்கை. குலதெய்வம் குடும்பத்தை எல்லா விதமான தீய சக்திகளிடமிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் காப்பதாக நம்பப்படுகிறது. ஒருவருக்கு தொடர்ச்சியாக கடன் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கிறது, அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போய்கொண்டே இருக்கிறது, திருமணத்தடை, குழந்தை பாக்கியமின்மை, வேலை வாய்ப்பு இல்லாமை போன்ற பலதரப்பட்ட கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு குலதெய்வ வசியமாகவில்லை என்று அர்த்தம். அதாவது குலதெய்வத்தின் அருள் கிடைக்கவில்லை என்று அர்த்தம். அப்படிப்பட்டவர்கள் குலதெய்வத்தை நினைத்து ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய அந்த தீபத்தின் மூலம் குலதெய்வத்தின் ஆசியை பெற முடியும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கும் என்று நம்பப்படுகிறது. குலதெய்வத்தின் அருள் இருந்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும் என்று நம்பப்படுகிறது. கஷ்டங்கள் தீர குலதெய்வ வழிபாடு. குலதெய்வம் என்பது ஒரு குடும்பத்தின் முன்னோர்களின் ஆசியை பெறுவதற்கான ஒரு வழியாகவும் கருதப்படுகிறது. இது ஒரு குடும்பத்தின் நல்வாழ்வுக்கு வழிவகுக்கும் என்று நம்பப்படுகிறது. உங்கள் குலதெய்வத்தின் கோவிலுக்கு சென்று வழிபடுவது நல்லது. கோயில் செல்ல இயலாதவர்கள் வீட்டில் விளக்கேற்றி குலதெய்வத்தின் பெயரை 3 முறை சொல்லி வணங்கலாம். எந்த ஒரு தெய்வத்தின் அருளை பெறுவதாக இருந்தாலும் முதலில் குலதெய்வத்தின் அருளை நாம் பெற வேண்டும். அப்பொழுதுதான் மற்ற தெய்வங்களின் அருளை நம்மால் பெற முடியும். அதனால்தான் நாம் செய்யக்கூடிய வழிபாட்டில் கூட முதலில் விநாயகப் பெருமானை வழிபாடு செய்துவிட்டு அடுத்ததாக குலதெய்வ வழிபாட்டை செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி செய்தால்தான் அந்த வழிபாட்டிற்குரிய முழுமையான பலனை நம்மால் பெற முடியும். ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கட்டங்களின் அடிப்படையில் கூட குலதெய்வ அருள் கிடைக்காமல் போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அவற்றை சரி செய்தாலும் குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும். ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு விதமான பரிகாரங்கள் இருந்தாலும் குலதெய்வத்தை வசியம் செய்வதற்காக அனைவருக்கும் பொதுவான ஒரு சில பரிகாரங்கள் இருக்கும். அவற்றில் ஒரு பரிகாரம்தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். தினமும் குலதெய்வத்தின் அருள் கிடைப்பது என்பது சிறப்பு. அதனால் இந்த வழிபாட்டை அனுதினமும் செய்ய வேண்டும். இதற்காக புதியதாக ஒரு அகல் விளக்கை வாங்கிக் கொள்ளுங்கள். அதை சுத்தம் செய்து அதற்கு சந்தன குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். அதை ஒரு தாம்பூல தட்டின் மேல் வைக்க வேண்டும். பிறகு அதில் இழுப்பு எண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு குலதெய்வத்தின் பெயரை சொல்லி தீபமேற்ற வேண்டும். இப்படி தினமும் வீட்டில் விளக்கேற்றும் பொழுது குலதெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதன் மூலம் நம்முடைய கஷ்டங்கள் தீரும். இப்படி குலதெய்வத்தை நினைத்து தீபமேற்றி நம் வழிபாடு செய்வதன் மூலம் குலதெய்வத்தின் அருளால் நம்முடைய வழிபாட்டிற்குரிய முழுமையான பலன் நமக்கு கிடைக்கும். ஆண் தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வமாக இருந்தாலும் இந்த ஒரு தீபத்தை குலதெய்வத்தை நினைத்து ஏற்றி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக விலகுவதோடு நல்ல முன்னேற்றத்தையும் பெறுவீர்கள்.